Church Bell Vasel Mission நானூற்றி ஐம்பத்தி நாலு T N P S C Group four மாதிரி வினா விடை மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ். அன்புள்ள மாணவ செல்வங்களே, இங்கு நாங்கள் தந்திருக்கும் அத்தனையும் மிகவும் முக்கியமான கேள்வி பதிலாக இருக்கிறது. குறைந்தது நூற்றி இருபது மார்க் நீங்கள் தமிழில் எடுக்க வேண்டும். மொத்த மார்க் நூற்றி ஐம்பதில் நூற்றி இருபது மார்க் எடுக்க வேண்டும். நன்றாக கவனமாக இதை கவனித்து பாருங்கள். இதே போல நாங்கள் இன்னும் ஒரு தொடர்ந்து வீடியோக்களை போடுகிறோம். இந்த இதில் நீங்கள் நிபுணத்துவம் பெற்றால் குறைந்தது நூற்றுக்கு இருபத்தைந்து மார்க் வாங்கலாம். இது ஈஸியாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. முதலில் திருக்குறள், அதன் தெளிவுரை. ஒன்று, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நன்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இதனுடைய சொற்பொருள்: பண்பிலான் நற்பண்பு இல்லாதவன், பெற்ற பெரும் செல்வம், பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயன்படாது. நன்பால் நல்ல பால், கலந்தீமை தூய்மையற்ற பாத்திரத்தில், யாழ் திரிந்து அற்று அதாவது திரிந்துவிடும். தெளிவுரை: தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் யாருக்கும் பயனின்றி அழியும். அடுத்த திருக்குறள் இரண்டு, சொல்லுக சொல்லை பிறிதுஓர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இதற்கு மீனிங் பொருள்: சொல்லுக சொல்லுதல், சொல்லை சொல்லை பெரிது, பிறிது ஓர் சொல் வேறு ஒரு சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் வெற்றி பெறும் சொல், இன்மை இல்லை, அறிந்து நினைத்து தேர்ந்தெடு. தெளிவுரை: நாம் கொடுத்திருக்கும் அத்தனையும் டிஸ்கிரிப்ஷன் சைடில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எனினும் இங்கு கேட்கும் ஒவ்வொரு பதிலையும் கவனமுடன் கேட்டுக்கொள்ளுங்கள். தெளிவுரை: நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும்.
திருக்குறள் மூன்று. அவை அறிந்து ஆராய்ந்து செல் சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். மீண்டும் சொல்கிறோம், அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். அவை அறிந்து அதன் அர்த்தம் சொற்பொருள் அவையின் நிலை அறிந்து ஆராய்ந்து ஆராய்ந்து உணர்ந்து, சொல்லுக பேசுதல், சொல்லின் பேசும் சொற்களின் தொகை அறிந்த சொல்லின் திறன் அறிந்து தூய்மையவர் தூய்மையாளர் நற்பண்பு உடையவராக இருப்பார். இதற்குள்ள தெளிவுரை சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேசுதல் வேண்டும். இப்போது நாம் கொடுக்கும் முக்கியமான பகுதி, நீங்கள் எட்டாம் வகுப்பில் படித்த பாடங்களில் முக்கியமாக இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படும். பொருள் தருக. கான் காடு, எஃகு கூர்மை, கேண்மை நட்பு, துயரம் துன்பம், கேடு துன்பம், குன்று சிறுமலை, கிளைஞர் உறவினர், மண்புக்கு மண்ணுக்குள், பண்பில்லான் பண்பில்லாதவன், கலம் பாத்திரம், மாதங்கள் காலங்கள், பாதை வழி, திரி விளக்கு திரி, வெளிச்சம் ஒளி. பிரித்தெழுதுக. முயவெய்த முயல் பிளஸ் எய்த, பொருட்டன்று பொருட்டு பிளஸ் அன்று, மிகுதிக்கண் மிகுதி பிளஸ் கண், மேற்சென்று மேல் பிளஸ் சென்று, பண்புடையார் பண்பு பிளஸ் உடையார், பெருஞ்செல்வம் பெருமை பிளஸ் செல்வம், போவதில்லை போவது பிளஸ் இல்லை, உனக்கொரு உனக்கு பிளஸ் ஒரு, குழந்தைகள் அல்ல குழந்தைகள் பிளஸ் அல்ல, ஒருவரும் இல்லையா ஒருவரும் பிளஸ் இல்லையா. எதிர் சொல் தருக. நண்பர் பகைவர், உயர்வு தாழ்வு, பெருமை சிறுமை, இல்லை உண்டு. இலக்கண குறிப்பு தருக. எய்த பிழைத்த, இந்த இரண்டும் பெயரெச்சங்கள். நகுதல், இடித்தல், நட்டல் இந்த மூன்றும் தொழிற்பெயர்கள். உலகம் இடவாகு பெயர். மாய்வது வினையெச்சம். பெருஞ்செல்வம் நண்பல் நன்பால் பண்புத்தொகை. இலக்கண குறிப்பு பண்பு தொகைகள். பெருஞ்செல்வம் நண்பால். நான்காம் வேற்றுமை விதி நான்காம் வேற்றுமை உருபு கு ஆகும். இது கோடல் பொருள், அதாவது கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளுதல் என்ற பொருளை தரும். எடுத்துக்காட்டாக, அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தான் என்ற வாக்கியத்தில் ஔவைக்கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு கு சேர்ந்த சொல்லாகும். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் துவையறிந்த தூய்மையாக மீண்டும் சொல்கிறோம். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். சொற்பொருள் அவையறிந்து அவையின் நிலையறிந்து ஆராய்ந்து உணர்ந்து சொல்லுக பேசுதல். சொல்லின் பேசும் சொற்களின் தொகை அறிந்த சொல்லின் திறன் அறிந்து தூய்மையான தூய்மையாளர் நற்பண்பு உடையவர். அடுத்தது சொல்வளமும் நற்பண்பு உடையவர்கள் தான் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேசுதல் வேண்டும். அடுத்த திருக்குறள். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லார் அகத்து. சொற்பொருள்: கற்றறிந்தார் கற்றவரின் கல்வி விளங்கும், கல்வி அறிவு வெளிப்படும். கசடற தவறில்லாதது. சொல் தெரிதல் பேசும்போதுதான். வல்லார் வல்லமை உடையவர்கள் அறிஞர். அகத்து பெருமை அடையும். சொற்களை ஆராயும் அறிஞர்கள் நிறைந்த அவையில் அறிஞர்கள் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரின் கல்வி பெருமை அடையும். பொருள் தருக. செய்வானை செயலாற்றும் திறனுடையவரை நாடி ஆராய்ந்து அவன் கண் விடல் அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். ஓர்ந்து ஆராய்ந்து முறை நெறி வையகம் உலகம். செய்த குற்றங்கள் தலை செல்ல மீண்டும் செய்யாமல் செய்யாதவாறு ஒறுப்பது, அதாவது கண்டிப்பது.
வேந்து அரசன், இறைக்கடியன் கடுமையான அரசன், உரைக்கும் சொல்லுதல், இன்மை இல்லாதது, தூய்மையான நற்பண்புடையவர், கசடற தவறில்லாத குற்றமில்லாத, வல்லார் கல்வியில் வல்லார். ஆக இந்த பாடங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். நாங்கள் இதற்குண்டான ஏற்கனவே ஒரு ஐம்பது வீடியோக்களை போட்டிருக்கின்றோம். அதனுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் சைடில் பாருங்கள். உங்கள் வெற்றி நிச்சயமாக வரும். நாங்கள் தொடர்ந்து இதேபோல் பல அரிய பெரிய கேள்விகளை உங்கள் உங்கள் பார்வையில் வைத்து விடுகிறோம். உங்களுக்கு இது எளிதாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.